ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க போகிறது தயிர் சாதமும் சிக்கனும். அதுக்கு ஒரு பேனை வச்சுங்க. அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு அதில் பெருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அப்புறம் வெடித்தோன்னா ஒரு ஆனியனு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா சேர்த்துங்க. ஆனியனை நீள வாட்டத்தில் கட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஆனியன் நல்லா சிவப்பு நிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அது கூட ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதை நல்லா வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடுச்சு. அட்லீஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் இருக்குங்க. அப்புறம் சிக்கனை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கழுவி மஞ்சத்தூள் போட்டு அதை இது கூட சேர்த்துக்குங்க. சிக்கனும் ஆனியனு ஆயில் எல்லாம் ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கங்க. ஒரு 5 மினிட்ஸ் to 6 minute நல்லா பிரட்டி பிரட்டி வேக வைங்க. அதோட கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் பொடி 2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு. இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 to 3 minutes நல்லா குக் பண்ணிக்கங்க. அப்போ ஒரு லெமன், ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். எனக்கு அந்த ஸ்மெல் பொறுத்தவரை ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்காமல் இருக்கலாம். ஒரு ஆஃப் லெமனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை கொட்டை இல்லாமல் சேர்த்து விட்டுட்டு ஒரு தக்காளி அரிஞ்சு அதை மேலே அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சுக்கா ரெடி ஆகிட்டு அது கூட தயிர் சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கலாம் இல்லை, தயிர் சாதம் மிக்ஸ் பண்ணி பாலும் போட்டு வச்சுருக்கேன். அதை கூட சிக்கனை சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. Thank you, thank you to watching. Subscribe our channel.